வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கார்டன் ஏரியாவில் தனியாக உட்காந்து சபரி வந்து புலம்பிட்டு இருக்காரு. எதனால் அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சபரி வந்து பார்த்தீங்கன்னா நெயில் கட் பண்ணிட்டு அங்கே உட்காந்துட்டு நிறைய விஷயங்கள் யோசிக்கிறாரு. அப்புறம் கேமராவை பார்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட கேட்குற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. எல்லாரையும் ஸ்ட்ராட்டஜி போட சொல்கிறாங்க, எப்படி இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி அவரே வந்து புலம்புறாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் வெளியே இருக்கும்ல, நீ எல்லாம் எவ்வளோ விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பல்ல, எவ்வளோ ஏமாற்றங்கள் உனக்கு கெ கிடச்சிருக்கும், எவ்வளோ பிட்ரேயல்ஸ் உனக்கு வந்திருக்கும், எல்லாத்தையும் சமாளித்து எங்களை எல்லாம் வளர்த்தல அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யார் என்ன பண்ணுறாங்க, உண்மையாக தான் நம்மக்கிட்ட பழகுறாங்களா, நைட்டு என்னடான்னா ஒன்று சேர்ந்துடுறாங்க, காலையில் என்னடான்னா அடிச்சுக்கிறாங்க, ஒன்றும் புரியல. நம்ம நல்லவன் நம்பி போகிறவன் வந்து நம்மளையே வந்து குத்துறான், நம்ம வந்து ரொம்ப முரடன், இவன் வந்து செட் ஆக மாட்டான் அப்படின்னா அவன் நல்லவனாக இருக்கான், யாரை புரிஞ்சுக்கிறதுனே தெரில அப்படின்ற மாதிரி ரொம்ப புலம்புறாரு சபரி. ஸோ இவருக்கு ஏன் இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக பிக் பாஸ் வந்து ஃபுல் பொட்டன்ஷியல் போட்டு நீங்கள் வந்து அப்கமிங் டேஸில் உங்களோட கேமை விளையாடுவீங்க அப்படின்ற மாதிரி சத்தியம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் இருந்து இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சரியாக விளையாடலையோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்ருக்காரு. அதுக்கப்புறம் நைட்டு ரம்யா கூட பேசும்போதும் சரி, இனிமேல் வந்து இனிமேல் வந்து நம்ம இவங்களுக்காக அப்படின்னு பார்க்காம அந்த கேமில் இது தப்பாக இருக்குன்னா யாராக இருந்தாலும் சொல்லிடணும் அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்லியிருப்பாங்க. ஆல்ரெடி அதை தானே பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சபரி வந்து சொல்கிறாரு. பட் மறைமுகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு குரூப்பாக தான் விளாட்றாங்க அப்படின்றது ஆஸ் ஆடியன்ஸை நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம்ல, எல்லா கண்டஸ்டண்ட்டும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம்ல, அப்போ நம்மளுக்கு புரியுது. மேபி அவங்க வந்து ஒரு ஜோனுக்குள்ளேயே இருக்கிறனால அது வந்து புரியல அப்படின்னு நினைக்கிறேன். மேபி இனிமேல் லைக் எனிவே வைல்ட் கார்டு வந்து உள்ளே போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லி மைண்டை குழப்பி விடுவாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து இவங்களை கேட்டு சத்தியம் வாங்கினதுக்கே இந்த அளவுக்கு புலம்புறாங்க அப்படின்னா இன்னும் வந்து வைல்ட் கார்டு உள்ளே வந்து அவங்கெல்லாம் வந்து ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு இவங்களோட கேமை இம்பாக்ட் பண்ணுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்கவே சபரி வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன்லேயே இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இவரோட கேம் அடுத்த வாரம் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு ஆவலாக நான் வெயிட் பண்ணுறேன். Let's wait and watch. இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.